வீரப்பன்கள் உருவாயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிற அயோக்கிய பையன் யாருன்னு நீங்கள் எனக்கு காட்டுங்க. ஏன்னா வீரப்பனார் அவர்கள் வேட்டையாடினார், இல்லை என்று நான் மறுக்கிறேன். வீரப்பனார் அடிக்கடி சொல்லுவார், கெஜலிங்க இருக்குது கெஜலிங்க இருக்குன்னு சொல்லுவார். எங்கடா அது? அது ரெண்டு கடவாக்கி உள்ளே இருக்குது. இதற்காகவே பல யானைகள் வேட்டையாடப்பட்டன. இன்றைக்கும் உங்களுக்கு யானை தந்தங்கள் வேணுமானால் செட்டிநாட்டில் கானாடு காத்தான் செட்டிநாட்டு அரசனுடைய அரண்மனையில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தந்தங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும். அது வேட்டையாடி தான் அவர்கள் அந்த தந்தங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். யானை வேட்டை இல்லாமல் மான் வேட்டை, முயல் வேட்டை என்று காட்டுக்குள் போய் வேட்டையாடக்கூடியவர்கள் இருக்கிறார். வனத்துறையினர் என்ன செய்கிறார்கள் என்றால், ஏற்கனவே வைத்திருந்த தந்தங்களை எடுத்துக்கொண்டு போய் அவர்களிடம் அந்த கொம்பை நிற்க வச்சு போட்டா எடுத்து யானையை வேட்டையாடிய வழக்கு.
ம்.
நீங்கள் ஈசா யோகா மையம் கோவையில் இருக்குதுன்னு சொன்னால் யானை வழித்தடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் யானைகளை கொள்ளையடித்தான் பைத்தியக்காரர்கள். ரெண்டாயிரம் யானை அவருக்கு சுற்றிருந்தார்னா யானைகள் வம்சமே மேற்கு தொடர்ச்சி மலையில். ஆக திட்டமிட்டு அவர் மீது பொய் பரப்பை உருவாக்குகிறார். அந்த மாதிரி வாய்ச்சவடால் வார்த்தைகளை எவன் சொன்னாலும் நிறுத்தி கொள்ள வேணும். ஏன்னா வாயை உடைச்சிருவோம். நீங்கள் இன்னொரு வீரப்பன் உருவாகிவிடக்கூடாது என்கிற மனநிலை ஓட்டத்திலேயே இது போன்ற காரியங்களை தொடர்ந்து செய்கிறீர்கள். வீரப்பனார் உருவானதற்கு காரணமும் காவல்துறை தான் என்பதை, வனத்துறை என்பதை தான் நான் வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இனிதொரு முறை வீரப்பனாரை எவரேனும் இழிவாகவும் பழியாகவும் பேசினால் முதல்ல அந்த யானை தந்தத்தை கடத்தக்கூடியவர்கள் யார், அதுக்கு பின்னணியில் இருக்கிற அரசியல் புள்ளிகள் யார் என்பதை முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ம்.
இந்த அரசு கண்டுபிடிக்குமா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். ஏன்னா அரசியல்வாதிகளே கடத்தினால் எப்படி அரசு காப்பாற்றும்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
கரெக்டா இப்போ வந்து என்ன அப்படின்னு விஷயம் பார்த்தீங்கன்னா, வீரப்பன் அவர்களுடைய அ இறப்புக்கு அப்புறமா வந்து இந்த யானைகள் தந்தங்கள் திருடப்படுறது வந்து பெருசா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாரி பல பேருமே நெனச்சிருப்பாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற வகையில கரெக்டா அடுத்தடுத்து ஐந்து யானைகள் கொ இறந்து போயிருக்கு. மர்மமான முறையில இறந்து போயிருக்கு. தந்தங்கள் திருடப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் காட்டு பகுதியில நடந்திருக்கு. இத வச்சு பார்க்கும்போது பல பேருமே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அடுத்து புதிதா வீரப்பன்கள் தோன்றியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வைக்கப்படுது. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வீரப்பன்கள் உருவாயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிற அயோக்கிய பையன் யாருன்னு நீங்கள் எனக்கு காட்டுங்க. ஏன்னா வீரப்பனார் அவர்கள் வேட்டையாடினார், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. அவருடைய குருநாதர் சேவி கவுண்டரின் மூலமாகத்தான் யானைகள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் வனப்பாதுகாப்பு சட்டம் உருவாக்குவதற்கு முன்னாலேயே யானைகள் தந்தங்கள் கொள்ளை போயிருக்கிறது.
ம்.
என்றைக்கும் மைசூர் அரண்மனையில் போய் பார்த்தீங்கன்னா யானை தந்தங்களால் தான் அந்த மாபெரும் மகாராஜா கட்டிடமே உருவாக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி உங்களுக்கு யானை தந்தங்கள் வேணுமானால் செட்டிநாட்டில் கானாடுகாத்தான் செட்டிநாட்டு அரசனுடைய அரண்மனையில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தந்தங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அது வேட்டையாடி தான் அவர்கள் அந்த தந்தங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இயற்கையாகவே இப்போ வீரப்பனார் இறந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆகிறது.
ம்.
இந்த இருபத்தோரு ஆண்டுகளில் யானைகள் வந்து வயோதிகம் அடைந்து செத்த யானைகள், சண்டையிட்டு கொண்டு செத்த யானைகள் என்று ரெண்டு வகையாக நீங்கள் பிரிக்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் வந்து யானையை அடிப்பதற்கு வேறு விலங்கு இல்லை. புலியோ சிறுத்தையோ யானையை அடிக்காது, சிங்கம் தான் அடிக்கும். இப்போ சிங்கம் அங்கே இல்லை. ஆனால் நூற்றுக்கணக்கான யானைகள் அங்கே இறந்திருக்கிறது. அண்மையில் கூட சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் குள குளத்தூர் தாலுகா பெரியதண்டா என்கிற வனப்பகுதிக்குள் ஒச்சரப்பன் திருக்கோயிலுக்கு அருகே ரெண்டு யானைகள் சண்டையிட்டு கொண்டு ஒரு யானை அதில் செத்து போனான். அதனுடைய தந்தங்கள் வனத்துறையினரால் எடுத்து கொள்ளப்பட்டது. தமிழ்நாடு அரசு ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இதுவரை எத்தனை யானை கொம்புகளை அரசு பாதுகாத்து வைத்திருக்கிறது?
ம்.
இந்த அரசு அதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். ஏனென்றால் சில வேட்டைக்காரர்கள் இருக்கிறார்கள். யானை வேட்டை இல்லாமல் மான் வேட்டை, முயல் வேட்டை என்று காட்டுக்குள் போய் வேட்டையாடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். வனத்துறையினர் என்ன செய்கிறார்கள் என்றால், ஏற்கனவே வைத்திருந்த தந்தங்களை எடுத்துக்கொண்டு போய் அவர்களிடம் அந்த கொம்பை நிற்க வச்சு போட்டா எடுத்து யானையை வேட்டையாடிய வழக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மீது பொய் வழக்குகளை புனைவதற்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது வன வனப்பகுதிகளில். முதல்ல அந்த வனப்பகுதிகள் பாதுகாப்பு சட்டம் என்பது ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறது. மக்களை உள்ளே விடுவதில்லை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வேலூர், அதை ஒட்டிய மலைத்தொடர்கள். இந்த வேலூர் பகுதியை சுற்றி இருக்கிற மலைத்தொடர்களில் நான் கேள்விப்பட்டவரை எல்லா விலங்குகளும் உயிர் வாழ்கிறது.
ம்.
சில இடங்களில் மான்கள் கூட வேட்டையாடப்படுவதாக நமக்கெல்லாம் செய்தி கிடைச்சது. சில இடங்களில் மலைகளிலிருந்து ஊறி வருகிற தண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிற நேரங்களில் இருக்கக்கூடிய மணல்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. மரங்களை வெட்டினார்கள், சந்தன மரங்களை மக்கள் வெட்டினார்கள், முளைத்து கிடக்கிறது. ஆனால் மலைகளையே வெட்டுகிறார்களே, மலைகள் எப்போது முளைக்கும்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ வேலூர் பகுதிகளில் நீங்கள் தொடர்ச்சியாக இப்போ குறிப்பிடுவதைப் போல் நாலு யானைகள் கொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வீரப்பனார் அடிக்கடி சொல்லுவார், கெஜலிங்கம் இருக்குது கெஜலிங்கம் இருக்குன்னு சொல்லுவார். எங்கடா இருக்குது? அது ரெண்டு கடவாய்க்கு உள்ளே இருக்குது. இதற்காகவே பல யானைகள் வேட்டையாடப்பட்டதாம் கெஜலிங்கத்தை எடுக்கிறது. யானை தந்தத்தை விட அதிகமான ரேட்டு அப்படின்னு சொல்லி அது வீரப்பனாரை ஒத்துக்கொள்கிறார். இந்த கெஜலிங்கத்தை தேடி நாங்களும் ஒரு பத்து யானை கொண்டோம், ஒரு யானையில் கூட கெஜலிங்கம் இல்லை, அது பொய். ஆனால் இன்றைக்கு யானை தந்தத்தினுடைய ஒரு கிலோனுடைய மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா? மூணரை லட்சம் ரூபாய். ஒரு யானைக்கு அதிகபட்சமாக ஒரு பக்கம் தந்தம் என்பதை நான் பார்த்தவரை முப்பத்தஞ்சு கிலோவிலேருந்து நாற்பது கிலோ கூட இருக்குது. குறிப்பாக தென்னாப்பிரிக்க யானைகள் வந்து அறுபது கிலோ வரை வந்து தந்தங்கள் வளரும் என்று சொல்லுகிறார்கள்.
ம்.
இந்திய யானை பிரகாரம் படி முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது கிலோ வளரும். அப்படி என்றால் ஒரு யானை அடித்தால் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோ வைத்தால் கூட இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள தந்தங்கள். இப்போ இவர்கள் இவ்வளோ பெரிய உருவத்தை வேட்டையாடுகிறார். நான் என்ன கேட்குறேன்னா, வீரப்பனார் உயிர் வாழுகிற போது வரை யானைகள் கொல்லப்பட்டது, தந்தங்கள் கடத்தப்பட்டதுன்னு சொன்னீங்களா? இப்போ என்ன வீரப்பனார் உயிரிழந்து வந்துட்டாரா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அடுத்து வீரப்பனார் சந்தன மரங்களை கடத்தினார்னு சொன்னாங்க. எனக்கு தெரிய கர்நாடக மாநிலம் முழுவதும் சந்தன மரங்கள் பரவி கிடக்கிறது. அண்மையில் நான் குடகு போயிருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா சந்தன மரங்கள் நிறைய விளைந்தது குடகு மலையிலையும். அதனுடைய இவ்வளோ பெரிய மரம் இருந்துச்சுன்னா தூரில் வெட்டி வச்சுருக்கிறான். எதுக்குடா தூரில் வெட்டுறான்னா, சேவுன்னு சொல்லுவோம். சேவுன்னா அந்த கருப்பு வைரம், அதுதான் சந்தனம்.
ம்.
அதுலேருந்து தான் சந்தனங்கள் எடுக்கப்படுகிறது. அது இவ்வளோ பெரிய கட்டையில் அது உருவாயிரும். அப்போ அவனுக்கு ரெண்டு கிலோ கட்டை கிடச்சிச்சினாலும் ஒரு ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரை பணம் வரும். அதையெல்லாம் வெட்டி வைத்திருக்கிறார். என்ன வீரப்பனாரை வந்து வெட்டி வச்சிருக்கிறார். இப்போ இருபத்தோரு வருஷங்கள் கழித்து இப்போ புரிகிறதா வீரப்பனார் எதை வேட்டையாடினார் என்பது புரிகிறதா? யானைகளை வேட்டையாடினாரா அல்லது சந்தன மரங்களை வேட்டையாடினாரா என்பதை இந்த ஆளும் அதிகார வர்க்கம் தான் உணர வேண்டும். ஆனால் இன்றைக்கி வேலூரில் நாலு யானைகள் கொல்லப்பட்டிருக்கிற தொடர்ச்சியாக தந்தங்கள் கலட்டப்பட்டிருக்கிறது. எப்போதுமே ஆண் யானைக்கும் கொம்பு இருக்கும், பெண் யானைக்கும் கொம்பு இருக்கும். கொம்பு இல்லாத யானைக்கு பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
கும்.
ஒண்டி யானை. இந்த ஒண்டி யானை வந்து ஆண் வகுப்பை சார்ந்ததாக இருக்கும். அந்த ஒண்டி யானை என்பது சீசன்களுக்கு மட்டுமே கூட்டங்களோடு இணை இனப்பெருக்கத்திற்காக. ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நாலு யானைகள் வேலூர் பகுதிகளில் நாலுலேருந்து அஞ்சு அப்படி என்றால் கிட்டத்தட்ட இன்றைக்கி அந்த தந்தத்தினுடைய விலை சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்வோமானால் ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள தந்தங்கள் கடத்தப்பட்டு. இப்போ வனத்துறை ஆடு மாடு மேய்க்கக்கூடாதுன்னு நீ சட்டம் போட்டு மக்களை வந்து உள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறீங்க, காஞ்ச விறகு எடுத்துகிட்டு வர ம தடுக்கிறீங்க. இப்போ யானைகள் கொள்ளை போயிருக்கு, அப்போ வனத்துறையை சுட்டுட்டாங்களா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். இப்போ அந்த பகுதியில் இருக்கிற ரேஞ்சர் என்ன செய்கிறாரு? அந்த பகுதியில் இருக்கிற காடு வாட்சர்கள், துணைநிலை வாட்சர்கள்லாம் நீங்கள் போட்டிருக்கிறீங்க, ஊர்காவல் வாட்சர்கள் என்று ஒதுக்கியிருக்கிறீங்க. இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குற இந்த அரசு எப்படி நாலு அஞ்சு யானைகள் வந்து இன்றைக்கி கொல்லப்பட்டதை வேடிக்கை பார்க்கிறது? யார் குற்றவாளிகள்? வேலூர் என்பது மூன்று மாநிலத்தை தொடுகிற ஒரு மாவட்ட எல்லை. ஆந்திராவும் தொடுது, கர்நாடகாவும் தொடுகிறது, தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்கிறது என்றால் இந்த வனக்கொள்ளையர்கள் யார்?
ம்.
இல்லை அரசாங்கமே வனக்கொள்ளை நடத்துகிறதா? அதிகாரிகள் வனக்கொள்ளை நடத்துகிறார்களா? இப்போல்லாம் நான் ஒரு புதுசாக கேள்விப்பட்டேன், அமைச்சர்களே வந்து என்ன செய்கிறாங்கன்னா வனத்துறையினுடைய சொகுசு பங்களாக்களில் போய் உட்காந்துட்டு மான்கறி சாப்பாடெல்லாம் சாப்பிடுவதாகவும் சில தகவல்கள் இருக்கிறது. எப்படி இருக்குது? அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்து அமைச்சர்களுக்கு மான்கறி விருந்து, நீங்கள் மான் ஊறுகாயின்ட்டு போயிடாதீங்க, ஏன்னா அடுத்து யானை வத்தல் வரும் கொஞ்ச நாள் கழிச்சு, புரியுதுங்களா?
மானூருகா போல. புரியுது.
யானை வத்தலுக்கு இப்போ தான் காய வச்சுருக்கிறாங்க யானை அடித்து ஈழத்தில். இங்கே ஒரு பீத்தல் சொல்லிக்கிட்டு தெரியுதுல்ல, அது மாதிரி இல்லாமல் இவர்கள் மான் வறுவலையே சாப்பிடுகிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்படின்னா வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் யாரை வாழ வைப்பதற்கு பயன்படுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் வைக்க விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்ல, இப்போ என்னென்னா மலைகளிலிருந்து பாறைகள் கடத்தப்படுகிறது, மணல் கடத்தப்படுகிறது, மரங்கள் கடத்தப்படுகிறது, யானை தந்தங்கள் இப்பொழுது கடத்தப்படுகிறது என்றால் இடையில் இருக்கிற விலங்குகள் எத்தனை கடத்தப்பட்டிருக்கும் என்பதை இந்த ஆட்சியாளர்களுக்கு நான் கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். இப்போ மரியாதைக்குரிய எங்கள் தலைவர் வீரப்பனார் அவர்கள் வந்து ஒரு இனத்தை பாதுகாப்பதற்காக ஒரு வனத்தை பாதுகாத்தார். இந்த அரசு மக்களை பாதுகாப்பதற்கு மரங்களை பாதுகாத்ததா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். இன்றைக்கி யானைகள் படுகொலை செய்யப்படுகிறது என்றால் யாரிடம் போய் இதை முறையிடுவது? ஒரு பிரம்மாண்ட உயிரினம் உலகத்திலேயே யானை. இந்த யானைகள் இன்றைக்கு சொன்னாங்க ஒரு கணக்கின்படி வீரப்பனார் இருக்கிற போது இருந்த யானை கூட்டங்கள் இப்பொழுது இல்லை என்கிற புள்ளி விவரங்களும் இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில். அவர் யானைகளை வேட்டையாடுவதை விட இறந்து போன யானை தந்தங்களை கலட்டி விடுவார். இதுதான் யதார்த்தமாக இங்கே நடந்தது. செத்துப்போன யானைகள் இருக்குங்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த அரசு வனத்துறை ஒவ்வொரு மாவட்ட வாரியாக ஒவ்வொரு வனத்துறை எல்லை வரையறுக்கப்பட்ட உட்பட்ட எல்லைக்குள் எத்தனை யானைகள் இதுவரை இறந்திருக்கிறது, எதனால் இறந்தது, அதனுடைய தந்தங்கள் எங்கே பாதுகாக்கப்படுகிறது, அரசுக்கு இவர்கள் கணக்கு காட்டியிருக்கிறார்கள்.
ம்.
ஏன்னா வனத்துறை அதிகாரியே யானை தந்தத்தை கடத்தினா அது யாருக்கு தெரிய போகுது? ஏற்கனவே செத்த யானையினுடைய எலும்பு அந்த தந்தங்களை வந்து அடுக்கி வச்சுருப்போம். அதில் ஒரு நாலு தந்தத்தை வனத்துறை அதிகாரிகளை விற்கலாம் தானே, அதிகாரத்தை பயன்படுத்தி. அதிகாரத்தை பயன்படுத்தி பள்ளிக்கரணை இடத்தையே ஆட்டையை போடுற அமைச்சர்கள் இருக்கிற இந்த நாட்டில் பாதுகாப்பாக இருக்கிற தந்தங்கள் எப்படி ஆட்டையை போட முடியாதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. மரியாதைக்குரிய வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தான் இதை கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கும் வனத்துறைக்கும் சம்மந்தமே இல்லை. வன வனத்தை பற்றி அறிந்து கொள்ளாத ஒரு அமைச்சர் தமிழ்நாட்டில் இன்றைக்கு தேவைப்படுகிறார். இன்னொன்று நடக்குது வனத்துறையில், கொள்ளைகள் எப்படியெல்லாம் நடக்கும் என்பதற்கு உதாரணமாக ஒன்றை சொல்லுகிறேன். இயற்கை காடுகள் தன் இயற்கையை உருவாக்கி கொள்ளும். நீங்கள் காடுகளில் வந்து காக்கா இருக்காது தெரியுமா உங்களுக்கு? காடுகளுக்குள் காக்கைகள் கிடையாது. அது மனிதர்கள் வாழ்கிற இடத்தில் மட்டும்தான் வாழும். ஆனால் காட்டை உருவாக்குவது சிட்டுக்குருவிகளும் தூங்கனாங்குருவிகளும் தான். இன்றைக்கு அந்த குருவிகள் கூட செல்போன் டவர்களால் சீரழிந்து போய் கிடக்கிறது. காடு தன் பெருக்கத்தை அனுமதிக்க மறுக்கிறது அறிவியல். ஆனால் இயற்கையாகவே காடு தன்னை வளர்த்து கொள்ளும். ஆனால் இப்பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, கோடிகளில் கொள்ளையடிப்பதற்காக கன்றுகளை ஊன்றுகிறோம், காடை செதுக்குகிறோம், காட்டில் புதிய வகை மரங்களை நடுகிறோம் என்கிற பெயரில் கொள்ளை திட்டங்கள் நடக்கிறது. நீ காட்டை உருவாக்க முடியவே முடியாது. காடு தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளும். இப்போ காடுகளுக்குள்ளே விளையக்கூடிய பொருட்களும் கொள்ளை போவதாக, புளிய பழங்கள், புளிய மரம் நிறைய இருக்குது, கலாக்காய் என்று சொல்லக்கூடிய பல வகைகள், காட் மாம்பழங்கள், அதோடு மட்டும் நாவற் பழங்கள் என்றெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு விளையக்கூடிய பொருட்கள், கருவேப்பிலை, சுண்டைக்காய் இதெல்லாம் விளைந்து கிடக்கிறது.
ம்.
இதில் எவ்வளவு கொள்ளை போகும் என்பதை நீங்கள் யூகித்து பார்க்க முடியும். ஆக இன்றைக்கு வேலூர் மாவட்டத்தில் ஐந்து யானைகள் கொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.
வெளிச்சத்துக்கு வராத யானைகள் எத்தனை இருக்கும்?
இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் இதோடைய பெரிய குற்றச்சாட்டா என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஆந்திராலேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யானைகளுக்கான முகாம் வந்து நான்கு இருக்கு. தமிழ்நாட்டுல பொள்ளாச்சியில ஒண்ணே ஒன்று தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய யானைகளை அங்க கொண்டு போய் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது வந்து கொண்டு போறது ரொம்ப சிரமம். ஸோ ஏன் தமிழ்நாட்டுல இந்த பகுதியில அதிகமான யானைகள் இருக்கு, அதுக்கான முகாம் ஏன் அமைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கப்படுது இல்லையா?
அதில் கொள்ளையடிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும், அதனால் அமைக்கலை. அதுதான் உண்மையாக இருக்கும். நீங்கள் யானைகள் புத்துணர்வு முகாம் என்பது வளர்க்கக்கூடிய யானைகளை காட்டு யானைகளோடு கொண்டு போய் பழக்குவது, அதனுடைய தன்மைகளை அது மறந்துவிடக்கூடாது என்பதற்காக. நீங்கள் பாகனை ஏன்டா கொள்ளுதுன்னு சொன்னால் அதுக்கு திமிர் பிடித்திருக்கிறேன்னு சொல்லுவான். திமிர் பிடிக்கலை, நீ திமிரா வச்சிருக்கிற. அது காடும் காடும் சார்ந்த வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒரு விலங்கை மனிதன் மனிதனாக உருவாக்குகிற விஷயமாக மாற்றப்படுகிறது.
ம்.
நீங்கள் ஈசா யோகா மையம் கோவையில் இருக்குதுன்னு சொன்னால் யானை வழித்தடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருப்பதாக ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தகவல் வருது. அப்புறம் யானை ஏன் ஊருக்குள்ளே வராது? அப்புறம் ஏன் அதுக்கு முகாமு? யானைகள் முகாம் எதற்காகன்னா யானைகளை பக்குவப்படுத்துவது. நீங்கள் சொல்வதைப் போல் ஒரு இடத்துல தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னா கம்பம், குமுளி, தேனி பகுதியெல்லாம் இருக்கக்கூடிய யானைகள் என்னவாகும்? மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் என்பது நீண்டு நெடிய வகையில் நீண்டு கொண்டிருக்கிற மலைத்தொடர். ஆயிரக்கணக்கான யானைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. பாதுகாக்க வேண்டியதுக்கு தான் உங்களுக்கு மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் கொடுக்குறாங்க. இன்றைக்கு வந்து தமிழ்நாடு அரசு யானைகளை பாதுகாக்காமல் நாங்கள் காட்டை பாதுகாக்கிறோம் என்கிற பெயரில் கன்றுகளை ஊன்றுகிறீர்களே ஒழிய யானைகளின் இனப்பெருக்கத்திற்கு என்ன செய்திருக்கிறீர்கள் என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்ல, நோய்வாய்ப்பட்டு இறக்கிற யானைகள் நிறைய இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ள.
ம்.
உண்மையான தகவலின் அறிக்கைகளின்படி நான் விசாரித்தவரை இதுவரை நோய்வாய்ப்பட்டு இறந்த எண் யானைகளின் எண்ணிக்கை கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் கணக்கீடு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு யானைகள் தமிழ்நாட்டில் இறந்திருப்பதாக ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்படி என்றால் யானைகளுக்கான நோய்கள் என்பது சாதாரணமாக, அதை பாதுகாப்பதற்கு மருத்துவ வசதிகள் எவ்வாறு கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது, கால்நடை மருத்துவமனைகள் எங்கே காடுகளில் இருக்கிறது என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். யானைகளுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்குறீங்க, யானைகளுக்கு வருகிற நோயை பாதுகாப்பதற்கு எத்தனை மருத்துவமனைகளை நீங்கள் அமைச்சு வச்சுருக்கீங்க? அதுலேயும் கொள்ளையடிக்கலாமே, அப்படியாவது நீங்கள் ஒன்று அமைக்கலாமே. அதையும் இந்த அரசு செய்யவில்லை. ஆக வனவிலங்குகளுக்கு நோய் எந்த விலங்குகளாக இருந்தாலும் அலங்காட்டிற்குள்ளேயே மருத்துவமனைகள் உருவாக்கப்பட வேண்டும். நடுக்காட்டுக்குள்ளேயே நீ மருத்துவமனை கொண்டே வை, அங்கே பணியாளர்களை போடுங்க. ஆனால் இதுவரை இந்த அரசுகள் அதை செய்யவில்லை. அப்போ யானைகள் ஒரு பக்கம் வேட்டையாடப்பட்டு இறப்பது மட்டுமல்ல, நோய்வாய்ப்பட்டு இறப்பதும், சண்டையிட்டு இறப்பதும், வயோதிகம் அடைந்து இறப்பதுமான அந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. இதையெல்லாம் அரசு உரிய நடவடிக்கை எடுத்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த இனம் மிகப்பெரிய அழிவுக்கு உள்ளாகும்.
Okay sir. இப்ப எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. காடுல சந்தன கடத்தலா இருக்கட்டும், இப்ப இந்த யானை சார்ந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், இப்படிலாம் நடக்கும்போது ஏன் அடுத்த ஒரு வீரப்பன் உருவாகிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏன் அவர் சார்ந்து வைக்கப்படுது? அதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் அப்போ அப்படின்னா அப்போ வீரப்பனார் வந்து யானையை வேட்டையாடினார், சந்தன மரங்களை கொள்ளையடித்தார் என்ற கணக்கிற்கு நீங்கள் வருகிறீர்கள். அவர் மக்களை பாதுகாத்த மகத்தான அருபெரும் தலைவர் வீரப்பனார் அவர்கள்.
அவர் வயிற்று பிழைப்பிற்காக சின்ன வயதில் யானைகளை அல்லது மான்களை வேட்டையாடி இருக்கலாம். அவர் என்ன சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாரா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஆயிரக்கணக்கான தான் சொல்கிறான் கணக்கு. ரெண்டாயிரம் யானைகளை கொள்ளையடித்தான். பைத்தியக்காரர்கள். ரெண்டாயிரம் யானை அவருக்கு சுற்றிருந்தார்னா யானைகள் வம்சமே மேற்கு தொடர்ச்சி மலைகள் இல்லை. ஆக திட்டமிட்டு அவர் மீது பொய் பரப்பை உருவாக்குகிறார்கள். இன்னொரு வீரப்பன் என்று சொல்வதற்கு எவனுக்கும் தகுதி இல்லை. இன்னொரு வீரப்பனார் உருவாவதற்கு எவனுக்கும் தகுதி இல்லை. ஆக அந்த மாதிரி வாய்ச்சவடால் வார்த்தைகளை எவன் சொன்னாலும் நிறுத்தி கொள்ள வேணும். ஏன்னா நான் வாயை உடச்சுருவான், எச்சரிக்கையோடு சொல்கிறேன். வீரப்பனார் இனத்தையும் வனத்தையும் பாதுகாத்த ஒரு வன கடவுள் அவர்கள். அவர்களுக்கு சமமாக இங்கே யாராவது வந்து நீங்கள் வந்து யானையை கடத்தினான் வீரப்பனை போல, மரங்களை கடத்தினான் வீரப்பனை போல அப்படி என்றால், ஆந்திராவில் நீங்கள் வந்து செம்மர கடத்தில் ஈடுபட்டவர்களை வந்து தமிழர்களை கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டவர்களை சுட்டு கொன்னீங்களே, அவரெல்லாம் என்ன வீரப்பனாரா? சொல்லுங்கள் பார்ப்போம். அண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசு தொடர்ந்து மாதேஸ்வரன் மலை பகுதிகளில் அத்துமீறி காட்டுக்குள் நுழைகிற தமிழர்களை சுட்டுக் கொள்ளுகிறார்கள். பழனிங்கிறவரை காவிரி ஆற்றுல சுட்டு வீழ்த்துறாங்க வனத்துறையை, கர்நாடக வனத்துறையை. தெரியுமா உங்களுக்கு? அதற்கு பிறகு பார்த்தா வீரப்பனாருடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் யானைக்கு வேட்டைக்கு போனதாகவும் அவரை நாங்கள் சுட்டு கொன்றதாகவும் வனத்துறை அறிவித்தது. கடந்த ஆண்டு நிகழ்வு நடந்தது. வேண்டுமென்றே சுட்டு போட்டார்கள். இது போன்ற சம்பவங்களும் வனத்துக்கு நடந்த நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக நீங்கள் இன்னொரு வீரப்பன் உருவாகிவிடக்கூடாது என்கிற மனநிலை ஓட்டத்திலேயே இது போன்ற காரியங்களை தொடர்ந்து செய்கிறீர்கள். வீரப்பனார் உருவானதற்கு காரணமும் காவல்துறை தான் என்பதை, வனத்துறை என்பது தான் நான் வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இனிதொரு முறை வீரப்பனாரை எவரேனும் இழிவாகவும் பழியாகவும் பேசினால் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். அது எம் இனத்திற்கும் வனத்திற்கும் கிடைந்த பெரும் தலைவன் வீரப்பனார்.
கண்டிப்பா சார். இப்ப அடுத்தபடியா என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி இந்த யானைகளுடைய தந்தங்கள் திருடப்படுது, திருடப்படுது அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இது வந்துகிட்டே தான் இருக்கு. ஏன் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அரசாங்கம் வைக்க மாட்டேங்குது?
முதல்ல அந்த யானை தந்தத்தை கடத்தக்கூடியவர்கள் யார், அதுக்கு பின்னணியில் இருக்கிற அரசியல் புள்ளிகள் யார் என்பதை முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ம்.
இந்த அரசு கண்டுபிடிக்குமா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். ஏன்னா அரசியல்வாதிகளே கடத்தினால் எப்படி அரசு காப்பாற்றும்? அரசு இயந்திரம் வேறாகவும் அரசியல் இயந்திரம் வேறாகவும் தமிழ்நாட்டில் இயங்கவில்லை. அதுதான் பிரச்சனைங்க. இப்போ யானைகள் வந்து வேட்டையாடப்படுகிறது என்கிற செய்தினா, இப்போ சம்பந்தப்பட்ட வனத்துறைக்கு உட்பட்ட காடு வாட்சரும் ரேஞ்சரும் டிஎஃப்ஓவும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? டிஎஃப்ஓ தலைமை அலுவலகத்தில் உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாரா? அல்லது வனச்சரகர்கள் என்று சொல்லக்கூடிய காடு வாட்சர்கள் என்ன செய்கிறாங்க? அவர்கள் உரிய தகவல் இன்னொன்று தெரியுமா? கணக்கெடுப்பு சரியாக நடத்தப்பட வேண்டும். யானைகளுடைய கணக்கெடுப்பு இதுவரை முழுமையாக நடத்தப்படவில்லை. அந்த குற்றச்சாட்டை நான் பதிவு பண்ணுறேங்கிறேன்.
ம்.
அப்போ யானைகள் வேட்டையாடப்படுவது நீங்கள் முறையாக கணக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி உங்கள் மேலேயே நாங்கள் சந்தேகப்பட வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுறோம். நான் கேட்குறேன், ரேஞ்சர் என்ன பண்ணுறாரு? ரெண்டு நட்சத்திரம் நட்சத்திரத்தை சட்டையில் போட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே அப்படியே ஒரு அப்படியே ஒரு புல்லட்டை தட தட தடன்னு போயிட்டு திருப்பி வர்றதான் உங்களுக்கு வேலையா?
யானை தளத்தில் போயிட்டு யானை தளத்தில் வர்றது தான் உங்களுக்கு வேலையா? வனத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவர்களுக்கு இருக்கிறது. யாருக்கு சொல்கிறேன்? ரேஞ்சர்.
ரேஞ்சர்.
ரேஞ்சர் முறையான தகவலை டிஎஃப்க்கு கொடுக்கணும், என்ன நடக்குது என்பதை. வனத்துக்குள்ளே ஒரு படப்பிடிப்பு நடத்துகிறாங்க அத்துமீறினா அத்தனை கேமராவையும் பறிமுதல் பண்ணுறீங்களா நீங்கள்? சுட்டவனிடம் இருந்து ஏன் நாட்டு துப்பாக்கியில் இதுவரை? அப்போ சுட்டவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா, ஆந்திராவை சேர்ந்தவர்களா, அல்லது கர்நாடகாவை சேர்ந்தவர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். சரி, இதற்கு பின்னால் இயங்கக்கூடிய சக்திகள் யார்? யானை தந்தத்தை வாங்கி இந்தியாவிற்குள் வைத்திருக்கிறார்களா, வெளிநாட்டுக்கு கடத்துகிறார்களா?
ம்.
வெளிநாட்டுக்கு கடத்தக்கூடியவர் கப்பல் வழியாக கடத்துகிறார்களா அல்லது வானூர்தி மூலமாக கடத்துகிறார்களா? நடந்து கொண்டு போக முடியாது, கார்லையும் கொண்டு போக முடியாது. அப்போ வெளிநாட்டு தொடர்புகள் இல்லாமல் இந்த யானை தந்தங்கள் கடத்தப்படுவது இல்லை. வெளிநாட்டு தொடர்புகளோடு சரியாக கணித்தவர்கள். இது வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுகிறது என்றால் ஏன் வெளிநாடுகளில் யானைகள் இல்லையா? எல்லா நாட்டிலையும் யானைகள் இருக்கே. ஏன் இந்திய யானைகள், குறிப்பாக தமிழ்நாட்டு யானைகள் கடத்தப்படுது? தந்தங்கள் உறுதியாக இறுதியாக இருக்கும். கூம்பு வடிவிலான தந்தங்களில் பல வகை இருக்கும். சில யானைகளுடைய தந்தங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ வர அப்படி கல் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கூம்பு வடிவங்களில் வந்துடும். முழுவதுமாக ஓட்டையும் இருக்காது, முழுவதுமாக அடைச்சும் இருக்காது. இப்போ யானை, தமிழ்நாட்டினுடைய யானைகள் வந்து அந்த தந்தங்கள் வலுவாக இருக்கும் என்பதற்காகத்தான் இது கடத்தப்படுகிறது. யானை தந்தத்தை வந்து இதை டாலராக செஞ்சு போட முடியும், நான் போட்டிருக்கேன், அது வேறு காட்டுக்கலாம். சிற்பங்களை உருவாக்குவதற்காகவே இந்த யானை தந்தங்கள் கடத்தப்படும். அதுக்கு ஒரு வேல்யூ. ஆக இன்றைக்கு தங்கத்தை விட கூடுதலான மதிப்பு கொண்டவை தந்தங்கள். அவை தடுக்கப்பட வேண்டுமானால் முதல்ல இந்த வனத்துறை பாதுகாப்பு சட்டத்தை உறுதியாக்கப்பட வேண்டும், இறுதியாக்கப்பட வேண்டும். அதிகாரிகளின் அலட்சியத்தால் தான் இது போன்ற இந்த சம்பவங்கள் நடக்கிறது. துப்பாக்கி சத்தம் கேட்டால் வாட்சருக்கு தெரியாமல் போகுமா காட்டுக்குள்ள? சொல்லுங்கள். யானையை சுடுவது என்பதே ஒரு பெரிய பயிற்சி. அது நெத்தி பொட்டில் அடித்தா மட்டும்தான் அது சாகும். உடம்புலையோ அல்லது கால்லையோ சுட்டால் அது ஒரு நாளும் தன் உயிரை இழக்காது. ஆக கைதேர்ந்தவர்கள் தான் இதை சுட்டிருக்கிறார்கள். பல யானைகளை சுட்டவர்கள் தான் இந்த தொடர்ச்சியான ஒரு அஞ்சு யானைகளை சுட முடியும். அந்த அயோக்கியர்கள் யார் என்பதை இந்த அரசு காண்பிக்க வேண்டும். அப்பாவி மக்கள், மக்களை துயரப்படுத்துகிற இந்த அரசு கடத்தல்காரர்களிடம் ஏன் அன்பு காட்டுகிறது என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.